ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலையில் எந்திரிச்சோடனே தோட்டத்துக்கு தாங்க வாரோம். பார்க்கலன்னா முடியலைங்க. பார்த்து பார்த்து எப்படா பார்ப்போங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதாவது இன்றைக்கி இந்த பூ வந்து பூத்துருக்கு. நேற்று இந்த செடி இப்போ தாங்க வாங்கினேன், ஒரு வாரம் முன்னாடி தான் வாங்கினேன். மொட்டோடு இருந்தது. இது நம்ம வீட்டுக்கு வந்துட்டு இப்போ பூத்துருக்கு. நான் ரோஸ் செடியெல்லாம் ஒன்றா பக்கத்தில் பக்கத்தில் வச்சுருக்கேன் உங்களுக்காக தான். இது எல்லோ கலர் ரோஸுன்னு சொன்னாங்க, மொட்டு இன்னும் வைக்கல. ஃபேண்டா கலர் ரோஸு பயங்கரம் பெருசாக வளர்ந்துருச்சு. மொட்டு மேலே தான் வச்சுருக்கு பாருங்கள். இது வந்து ஒயிட் ரோஸு, பிங்க்கு, ஆரஞ்சு. என்ன ரோஸ் செடியெல்லாம் காமிக்கிறீங்கன்னு பார்க்குறீங்களா? உரம் தாங்க போட போகிறோம். என் எல்லாத்துக்கும் நாங்கள் வந்து இப்போ வந்து உரம் போட போகிறோம். உரம் போட்டால் தான் செடியோட வளர்ச்சி வந்து நல்லா இருக்குது. எந்த ஒரு பூச்செடியாக இருந்தாலுமே நீங்கள் வந்து இயற்கை உரத்தோட செயற்கை உரம் நம்ம வாங்கி போடுறதுனால அதோட க்ரோத் வந்து அதிகமாகவே இருக்குது. சீக்கிரமாக நல்லா மொட்டு வச்சிரும். கவாத்தும் பண்ணி விடுங்க. அது போக வந்து மொட்டு வைக்கிறதுக்கு, பூ வந்து பெருசாக பூக்கிறதுக்கு, சில பூ வந்து கலர் இல்லாமல் பூக்கும். அந்த மாதிரி இதெல்லாம் வராமல் இருக்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை உரம் வந்து வச்சுருங்க. செடி வந்து இப்படி இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், அதில் வந்து நம்ம வேரில் வைக்கக்கூடாது. வேரை விட்டு கொஞ்சம் தள்ளி கொஞ்சம் லைட்டாக, ரொம்ப குழி தோண்ட வேண்டாம், இல்லை கொஞ்சம் உங்களுக்கு காமிக்கிறதுக்காக நான் தோண்டியிருக்கேன். லைட்டாக தோண்டி எல்லாத்துலேயும் வந்து ஒரு ஸ்பூன் போட்டால் மட்டும் போதும். நான் வந்து என்ன உரம் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த உரம் தாங்க நான் வச்சுருக்கேன். இதுதான் நான் வாங்கிட்டு வந்தேன். எழுபது ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். இது உரக்கடையில் தான் கிடச்சிது. பூச்செடிகள் பூக்களுக்கான உரம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டாலே தருவாங்க. இந்த கம்பெனி தான் போடணுமா அப்படின்லாம் நீங்கள் இல்லை, பூச்செடிகளுக்கு அப்படின்னு சொல்லி கேட்டாலே உரக்கடையில் வந்து கொடுக்குற உரத்தை வாங்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மட்டும் போடுங்க. செடிக்கு தண்ணி மட்டும் ஊற்றாமல் வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள் உரம் போட்டு வந்தீங்க அப்படின்னா நல்ல அழகாக பூ வந்து நல்ல பெரிய பூவாகவும் கண் அதோட நிறமும் அதிகமாகவே வந்து பூக்கும். இப்போ வந்து நான் வந்து ரோஸ் செடிக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஒரு ஸ்பூன் வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் இருக்குது பாருங்கள் உள்ளுக்க. இதை வந்து நான் ஒரு ஸ்பூன் போட்டுருந்தேன். அதை அப்படியே க்ளோஸ் பண்ணிட வேண்டியதான். டேரெக்டாக வந்து வே வேரில் வந்து வைக்காதீங்க. எல்லாத்துலேயுமே உங்களுக்காக நான் வந்து முன்னாடியே வந்து லேசாக குழி தோண்டி வச்சுட்டேன். எங்கள் வீட்டில் தாங்க எல்லோரும், எங்கள் வீட்டில் தான் உள்ளவங்க ஹெல்ப் பண்ணாங்க குழி தோண்டுறதுக்கு. வேறு ஒன்றும் இல்லை, என் வீட்டுக்காரர் தாங்க முறைக்கிறாரு. எல்லாத்துலேயும் ஒவ்வொரு ஸ்பூன் போட்டால் போதும். இது வாரத்துக்கு ஒரு தடவை நீங்கள், நான் வந்து வாரத்துக்கு ஒரு தடவை, மாதத்துக்கே ஒரு தடவை தாங்க போடுறேன். வாரத்துக்கு ஒரு தடவை போட்டிங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
கொஞ்சம் நிறையவே போடுறது, ஏன்னா நம்ம மந்த்லி ஒரு தடவை தான் போடுறோம் அப்படிங்காங்க. போட்டாச்சு எல்லாத்தையும். ரோஸ் செடிக்கு மட்டும் நான் இப்போ வந்து எல்லாத்துலேயும் உரம் வச்சுருக்கேன். ரோஸ் செடிக்கு மட்டும்தான் போடணுமா அப்படின்னு இல்லை, எல்லா காய்கறி செடிகளுக்கும் போடலாம். வாங்க, சம்மங்கி செடி பூ மொட்டு வச்சிருக்கு பாருங்க. நம்ம இதில் வந்து உரம் போட்டிருந்தோம். என்னென்ன உரம் கொஞ்சம் முடிய போகுது, இது முடிஞ்சோடனே வாங்கணுங்க. மொட்டு வைக்கிற நேரம் நம்ம வந்து உரம் வச்சோம் அப்படின்னா அந்த பூக்கள் வந்து நல்லாவே பெருசாக பூக்க ஆரம்பிச்சிடும். கருவேப்பிலை வாங்கின நாள்ல இருந்து வாங்கலை, இது ஒரு இடத்துல இருந்து இப்போ வச்சுறது தான். இப்படியே இருக்குது இந்த கருவேப்பிலை, சீக்கிரமாக வர மாட்டேங்குது. உரம் வைக்கிறதுனால சீக்கிரம் வரும். சாமந்திக்கு வைக்கிறேன். உரம் வச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிக்கோங்க எல்லாத்துலேயும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நமக்கு வந்து செடிகள் எப்போவுமே நல்லா அழகாக வரும். நம்ம எப்படி தினமும் ஃபுட்டு சத்துக்கள் சாப்பிட்றோமோ அதே மாதிரி செடிகளுக்கும் வந்து சத்துக்கள் வைக்கணும். இது நம்ம மண் தரையில் வச்சுருந்தாலும் அவ்வளோ ஒரு ப பராமரிப்பு தேவையில்லை. நம்ம தொட்டிகள் வைக்கிறதுனால, உரம் வைக்கிறதுனால தான் செடிகள் வந்து இன்னும் செழிப்பாக வளர்ந்து வரும். அது நான் உரம் மட்டும்தான் வைப்பீங்களா அப்படின்னு இல்லை, நான் காய்கறி வீட்டில் இருக்க மீதமான காய்கறி எல்லாமே இதில் தான் போடுவேன். அது போகையும் உரமும் வச்சுருவேன். ஏன்னா நான் மண் மாற்றியே ஒரு வருஷத்துக்கு மேலே ஆகுது. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க நம்ம சிகப்பு ரோஜா தான். அதில் பூ வந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு இதுவும் ஒரு காரணம் தான் சொல்லணும். பக்கக்கிளை அதிகமாக வந்தாலும் பரவாயில்ல, மொட்டுக்களும் நிறையா வச்சு பூக்களும் பெருசாக பூக்கணும்னா அதுக்கு இதுவும் ஒரு காரணம்தான். இங்கே பாருங்கள், ஒரே ஒரு கொப்பில் மட்டும் எத்தனை மொட்டுக்கள் இருக்குன்னு பாருங்களேன். நாங்கள் எங்கள் வீட்டில் எண்ணி பார்த்தாங்க, இதில் மட்டுமே பத்தொம்போது மொட்டு இருக்குது அப்படின்னாங்க. ஒரு கொப்பு தாங்க, எப்படி மொட்டு வச்சுருக்குன்னு பாருங்கள். நீங்களும் இதை மாதிரி ட்ரை பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, எதா நீ ஃபேஸை காமிக்கணும், ஏதாவது ஒரு பாட்டு போட்டு டான்ஸ் ஆனால் தான் சப்ஸ்கிரைப்லாம் அதிகமாக விழும் அப்படிங்கிறாங்க. நேச்சரை லவ் பண்ணுறவங்களும் நாங்களும் இருக்கோம் அப்படின்னு சொல்லி காமிக்கிறதுக்காக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இதை உங்களோட அடிக்கடி சொல்லணும்னு நினச்சேன், முன்னாடியே மறந்துருச்சு, இப்போ தான் நினைவே வருது. கத்திரிக்காய் செடிக்கு போட்டிருக்கேன்.
இது கேப்சிகம் வச்சுருந்தோம். இது நாட்டு இது நாட்டு மிளகா தான். இது கேப்சிகம் சீக்கிரமாக வரவே இல்லை. உரம் வச்சுருக்கோம், பார்ப்போம். சன்ஃப்ளவருங்க நல்லா தான் வந்துட்டுருக்கு. கூட கொஞ்சம் நல்ல பூ அழகாக வரும்ல உரம் வச்சதுக்கப்புறமா. வெள்ளரி பழுத்துட்டு மலமலன்னு வெளியே வரவே இல்லை. மண்ணில் சத்துக்கள் இல்லை போல். இப்போ நம்ம உரம் வச்சாச்சு, இனி நல்லா வரும். வாழைக்கெல்லாம் நிறைய ஒரு கிலோ அரை கிலோ போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் ஒரு ஸ்பூன் தான் போடுறோம். ரொம்ப ஒன்றும் இதுக்கு மெனக்கடலை. ஏன்னா நம்ம காய்கறி செடிகளும் காய்கறியோட வேஸ்ட்டும் நம்ம இதில் போடுறதுனால நம்ம அதை வந்து ரொம்ப மெனக்கடலை. இதில் வந்து செடின்னு ஒன்றும் வைக்கலைங்க. இருக்கிற எல்லா செடியும் இதில் தான் இருக்குது. இருந்தாலும் எல்லாத்துலேயும் நாங்கள் போட்டாச்சு. அப்படி ஏன் சொல்கிறீங்கன்னா கிருமி இருக்குது, என்ன என்ன புது புது விதைகள் கிடைக்கணும் இதில் போட்டு பார்ப்போம், இது சும்மா தானே இருக்குன்னு எல்லாத்தையும் போட்டு வச்சுருக்கோம். வெண்டை வெண்டைக்காய் இருக்குது. எல்லாத்தையும் போட்டதுக்கப்புறமா தண்ணி ஊற்றணும். தக்காளிக்கு தக்காளி ஆல்ரெடி பெருசாக தான் இருக்குது, அதனால் அதுக்கு ஒரு அரை ஸ்பூன் தான் போட்டிருக்கேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் நம்ம உரம் வச்சாச்சு. இனிமே அப்புறமா எல்லா செடிக்கும் நம்ம தண்ணி மட்டும் ஊற்றுனா போதும். எல்லா காய்கறியும் முத்தியாச்சு. அடுத்த வீடியோவில் காய்கறியெல்லாம் பறித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். Bye friends.